ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்கும் தெரியாமல் நம்ம ரேவதி கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரேவதி கிட்ட வந்து சத்தியமும் வாங்கிடுறாங்க. அதே டைம் பார்த்தோம்னா ரோகிணியும் ஸ்வாதியும் வந்து நம்ம சந்திராவையும் சாமுண்டீஸ்வரியும் டைவர்ட் பண்ணி வெளியில கூட்டிட்டு போயிருப்பாங்க. இந்த பக்கம் வேலை முடிச்சதும் சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் வராங்க. அப்போ ரோகிணியும் ஸ்வாதியும் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ ராஜா வந்து போனாரா இல்லையான்னு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு. அங்க பார்த்தோம்னா கார்த்திக் நம்ம ரேவதி கூட தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மயில் வந்து இப்போ சகல வந்து உள்ள இருக்காரு. இந்த விஷயத்த சந்திராத்தை பார்த்தா பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு சொல்லி மயில் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் நேரா ரேவதியை பார்க்க உள்ள போகலான்னு எடுக்கும் போதும் உடனே மயில் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அத்தை எங்க அத்தை போறீங்க அப்படின்னு போதும், என்ன மாப்பிள்ள என் பொண்ணுக்கிட்ட நாலு வார்த்தை பேச வேணாமா, அதான் போய் பேசிட்டு வரா அப்படின்னு போதும், இல்ல அத்தை பாவம் இல்ல ரேவதி ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து அத்தை அக்கா இவங்க எல்லாரும் முழிக்கிற மொழியை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா, கண்டிப்பா எல்லாரும் கூட்டு சேர்ந்து அந்த ராஜாவை பார்க்க விட்டுருக்காங்களோன்னு சந்தேகமா இருக்கு. என்ன மயில் உள்ள அந்த ராஜா இருக்கானா அப்படின்னு போதும், ஏன் அத்தை எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதே சந்தேகம் தானா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பாவம் ரேவதி ரெஸ்ட் எடுக்கட்டுமேனு சொன்னா அப்படின்னதும் அது என்ன பொல்லாத அக்கறை, அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் அக்கா பார்க்கத்தானே போறா, அக்கா நீ வாக்கா உள்ள போகலாம், கண்டிப்பா அந்த ராஜா தான் உள்ள இருக்கணும் அப்படின்னுட்டு நம்ம சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் கதவை திறக்கிறாங்க. பார்த்தா அங்க வந்து நம்ம கார்த்திக் இல்ல, நம்ம ரேவதி தான் கண்ணை முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே சாமுண்டீஸ்வரி போய் ரேவதி இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு போதும், ஆ பரவாயில்ல அப்படின்னு ரேவதி மூஞ்ச சுழிச்சுக்கிட்டே பேசுறாங்க. இங்க பாரு, உன்னோட கோபம் உன்னோட இந்த தவறான முடிவுகள் எல்லாமே என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, நல்லா யோசிச்சு பாரு, அவன் அந்த ராஜாவும் அந்த கிழவி குடும்பம் தானே அப்படின்னு போதும், இங்க பாருங்கம்மா இன்னொரு வாட்டி ராஜாவை பற்றி பேசுற அருகதை உங்களுக்கு இல்லை, அதான் எனக்கு அவருக்கும் எந்த பந்தமும் இல்லைன்னு எங்களை பிரிச்சு வச்சுட்டீங்கல்ல, பின்ன எதுக்குமா அந்த குடும்பத்தையே இழுத்து பேசிட்டு இருக்கீங்க? இன்னொரு வாட்டி அவங்கள பற்றி பேசுனீங்கன்னா கண்டிப்பா நான் ராஜா கூட உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு சேர்றதுக்கும் தயங்க மாட்டேன், மைண்ட்ல வச்சுக்கோங்க அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. சரி இனிமேல் நான் பேசல, ஆனா இப்படி தவறான முட்டாள்தனமான முடிவெல்லாம் எடுக்காத, புரியுதா அப்படின்னதும் ரேவதி அமைதி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரேவதியை டிஸ்சார்ஜ் பண்ணி நேரா வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா ரேவதி கிட்ட போய் சரி இரு உனக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் எனக்கு சாப்பிட தெரியும் அப்படின்னுட்டு மூஞ்சில அடிச்சு போல சொல்லிட்டு கதவை சாத்திடுறாங்க. உடனே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. பாத்தியாக்கா எல்லாம் அந்த ராஜாவுக்காகத்தான். ரேவதி எந்த மாதிரி மாறிட்டா, எவ்வளோ அப்பாவி பொண்ணா இருந்தா இன்னைக்கு இவ்வளோ எதிர்த்து பேசுறானா, இது எல்லாம் அந்த ராஜா சொல்லி கொடுத்ததுதான் அப்படின்னு சந்திரா ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. போதும் சந்திரா, போனா போகட்டும்னு உன்னை இந்த வீட்டுல தங்க வச்சா ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்க. சாமுண்டீஸ்வரி அமைதியா இருந்தாலும் அவளை தூண்டி விடுறதே உன்னோட நோக்கமா இருக்கு. இங்க பாரு, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. இப்படி தேவையில்லாம சாமுண்டீஸ்வரியை ஏத்தி விடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. உன் புருஷன் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தா நீ பெரிய தியாகி ஆக முடியுமா? அது சரி, புருஷனோட அருமை தெரிஞ்சா இன்னைக்கு ரேவதியும் ராஜாவும் பிரியிற அளவுக்கு என் சாமுண்டீஸ்வரியை நீ தூண்டி விட்டுருப்பியா என்ன அப்படின்னு ராஜராஜன் வெளுத்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல சந்திராவை. இதை கேட்டு சந்திரா செம டென்ஷன் ஆகி, பாத்தியாக்கா மாமா எப்படி எல்லாம் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்றாருன்னு, எனக்கு புருஷனோட அருமை தெரியாதா? இத்தனை நாளா இதெல்லாம் மனசுல வச்சுதான் எனக்கு இந்த வீட்டுல தங்குறதுக்கு இடம் கொடுத்தியாக்கா, இதுக்கப்புறமா நான் எப்படிக்கா இந்த வீட்டுல இருப்பேன்? நீ ஒரு வார்த்தை சொல்லுக்கா, நான் வீட்டை விட்டு வெளியில போயிடுறேன் அப்படின்னு சந்திரா அவங்களோட நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி, எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? உண்மையிலேயே சொல்ல போனா இந்த வீட்டுல எனக்கு உண்மையா இருந்ததுன்னா அது என் தங்கச்சி சந்திரா மட்டும்தான். நீங்க எல்லாரும் அந்த டிரைவர் பையல் யாருன்னு தெரிஞ்சு நாடகம் போட்டு என்ன ஏமாத்தினவங்க தானே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும், ஆ ஒன்னா ஏமாத்தின ஏமாத்தின இதையே சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் அடங்காது சாமுண்டீஸ்வரி. கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ பண்ணது தப்புதான்னு உணர்ந்து அப்போ நீ கை கட்டி நிப்பல்ல, ரொம்ப வருத்தப்படுவா அப்படின்னு ராஜராஜன் சொல்லிட்டு அங்கிருந்து போனதும், யார் என்ன பேசினாலும் கவலை இல்லை சந்திரா, எப்படியோ என் பொண்ணும் பொழைச்சிட்டா, அதே மாதிரி அந்த டிரைவர் பையலையும் பிரிச்சுட்டேன். இனிமேல் அவங்க பேச்சு நம்ம வீட்டில் வேணாம், நீ அவர் பேசுனதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, எப்பவுமே நான் உன் பக்கம்தான் என்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி சந்திராவை சமாதானப்படுத்தினதும் இந்த பக்கம் சந்திரா வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திருட்டுத்தனமா நம்ம ரேவதி கார்த்திக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மன்னிச்சிரு ராஜா, சத்தியமா இனி இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க மாட்டேன். ஆனா கூடிய சீக்கிரமே அம்மா உன்னை மருமகனா ஏத்துக்கணும், நான் ஆசைப்பட்ட மாதிரி உன் கூட வாழ்ந்து நிறைய குழந்தைங்களாம் பெற்றுக்கணும் அப்படின்னதும், கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, எப்படியாச்சும் அந்த முத்துவேல் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு நிரூபிச்சு அத்தையை அவங்க வாயால நீ தான் என் மருமகன்னு நான் சொல்ல வைப்பா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோ ரேவதி அப்படின்னு கார்த்திக் வந்து ரேவதியை சமாதானப்படுத்துறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நிரா சந்திரா சிவனாண்டி டீமை மீட் பண்ண வராங்க. உடனே நடந்த அத்தனை விஷயத்தையும் சொன்னதோ, ஓஹோ அந்த அளவுக்கு போயிடுச்சா, சரி ஆனா ஒரு விஷயம், சாமுண்டீஸ்வரி இவ்வளோ கோமா இருக்கான்னா கண்டிப்பா அவளை நாம ஏதாவது செய்ய போனாலும் கண்டிப்பா அந்த ராஜா வந்து காப்பாற்ற மாட்டா, அதனால அந்த சாமுண்டீஸ்வரியை நாம ஈஸியா போட்டு தள்ளலாம் சந்திரா, அதுக்கு நீ தான் உதவியா இருக்கணும் அப்படின்னதும், கவலைப்படாதீங்க, என்னால என்னெல்லாம் பண்ண முடியுமோ கண்டிப்பா அதெல்லாம் பண்ணிடுறா அப்படின்னுட்டு சந்திராவும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் வந்து யோசிக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜுக்குரிய அந்த எல்லா வீடியோவையும் பார்க்குறத வந்து அந்த ராஜா கிட்ட தான் அக்கா கொடுத்து வச்சிருக்கா. முதல்ல அதை நாம் வாங்கி எடுக்கணும், அதுக்கப்புறமா தான் அக்காவை நம்ம ஏதோ பண்ணலாம் அப்படின்னுட்டு உடனே சந்திரா சாமுண்டீஸ்வரி கிட்ட பேச வராங்க. அக்கா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, இப்போ வரைக்கும் சிசிடிவி கேமரா போட்டுன்னு எல்லா இதையும் வந்து உன் மாப்பிள்ளையோட கண்ட்ரோலில் தான் கொடுத்துருக்க. முதல்ல அதை அவன் கிட்ட இருந்து வாங்கி எடுக்கா எங்கே இருக்குன்னு சொல்லி, ஏன்னா உனக்கு கூட தெரியாது அப்படின்னு போதும். ஆமாம் இல்லை சந்திரா, அதை நான் மறந்தே போயிட்டேன், சரி இன்னைக்கே வர சொல்கிறேன் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி ராஜாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுங்கத்த, என்ன விஷயம்? இங்கே பாரு, யாருக்கு யாரத்த, அதான் சொந்தம் பந்தம் எல்லாமே முடிஞ்சு போச்சுல, பின்ன எங்க இருந்துதான் இந்த உறவு வந்துச்சு, இன்னொரு வாட்டி அத்தன்னு சொன்ன, அவ்வளோதான். இங்கே பாரு, கேமரா போட்டின்னு எல்லா எவிடன்ஸும் வந்து உன்னோட தான் இருக்கு, அதுவும் பார்க்கறது முதல்ல அதை வந்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போ அப்படின்னதும் உடனே கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து அதை வந்து எங்கே இருக்குது எப்படி பார்க்குற எல்லா விஷயத்தையும் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிடுறாங்க. இது கேட்டு சந்திரா வந்து ஓஹோ அதான் விஷயமா, இதுக்கப்புறமா அக்காவை ஈஸியாக நாம் முடிக்கலாம்ங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அத்தை, கடைசியாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு நினைக்கிறேன், நல்லா யோசிச்சு பாருங்க அத்தை. உங்களுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. அதை சிவனாண்டியால் தண்ணி ஒரு ஆளாக நின்று இந்த வீட்டில் நடக்கிற சம்பவங்களை புரிஞ்சு கொண்டு பண்ண முடியாது. இந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தங்க தான் அந்த சிவனாண்டி டீமுக்கு உறுதுணையாக இருக்காங்க. அந்த கருப்பு ஆடை முதல்ல கண்டுபிடிங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க அத்தை, நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படின்னுட்டு கார்த்திக் அங்கிறது கிளம்பினதும் சந்திரா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னவன் கடைசி நொடியில் இப்படி போட்டு கொடுக்காம கொடுக்காத மாதிரி கொடுத்துட்டு போறானே அப்படின்னு சொல்லி செமையாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான், உண்மையிலேயே ராஜா சொல்றது சரிதான், நம்ம வீட்டில இருந்து யாரோ வேவு பார்க்குறபடியா தான் சிவனாண்டி ஒவ்வொரு காயா நகர்த்திட்டு இருக்கான் சந்திரா அப்படின்னு போதோ. அப்படின்னா என்னக்கா நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள சந்தேகப்படுறியா அப்படின்னு நம்ம சந்திரா வந்து பேச்சை மாற்றுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.